வந்து இது வந்து completely related with an emotions, நம்மளோட எமோஷன்ஸோடு இருக்கும். ஸோ அந்த எமோஷன்ஸோனால அது என்னென்னலாம் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்பில் அந்த ஹார்ட்டோட ஃபங்க்ஷன் இருக்கும். இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னம்னா ஹார்ட் பீட் வந்து ஒரு மாதிரி ஒன்று சாஃப்டாக ரிலாக்ஸ்டாக இருக்கும். நம்ம பயந்துட்டோம் அப்படின்னா நெஞ்சே நின்றுச்சுப்பா, ஏன் பயமுறுத்துனேன் அப்படின்லாம் சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி வந்து அது உடனே அந்த எமோஷன்ஸுக்கு தகுந்தாப்பில் அது வந்து கம்ப்ளீட்டாக மாறும். ஸோ அந்த ஹார்ட்டோட பீட் மாறி அதோட கம்ப்ளீட்டாக பாடிக்கு இதில் நடந்த ஒரு சேஞ்சஸுக்கு தகுந்தாப்பில் பிளட் சர்க்குலேஷனை மெயின்டைன் பண்ணக்கூடிய one of the major function இது. இந்த மாதிரி டெம்பரேச்சருக்கு தகுந்தாப்பில் அந்த ப்ரெஷரை மெயின்டைன் பண்ணுறது, ஒவ்வொரு செல்ஸுக்கும் கரெக்டான நியூட்ரிஷன்ஸை கொண்டு போய் கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபங்க்ஷனை வந்து இந்த ஹார்ட் பண்ணிகிட்ருக்கு. அதனால தான் இந்த ராஜ உறுப்புகள்லேயே க்ரௌன் ஆஃப் ராஜ உறுப்பு, அதாவது சக்கரவர்த்தின்னு கூட சொல்லலாம். ஸோ அதுதான் நம்மளோட ஹார்ட். இந்த ஹார்ட் ப்ராப்ளமே இல்லாமல் ரொம்ப ஆரோக்கியமாக அது வந்து ஃபங்க்ஷன் ஆச்சுன்னா எப்படி எப்படி என்ன மாதிரி பண்ணும் அப்படிங்கிறத நான் இப்போ நான் சொல்கிறேன். அதே மாதிரி இந்த ஹார்ட்டுக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது என்ன மாதிரி இருக்கும், அது என்ன அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கோர்ஸ் மூலிமா pulse of life heart rejuvenation course மூலிமா நம்ம இந்த பிரச்சனை இருக்கக்கூடிய ஹார்ட்டுக்கு எப்படி ஒரு சொல்யூஷன் கொடுக்கலாம். சொல்யூஷன் என்ன? ஒரு க்யூர் இல்லை அப்படின்னா அந்த பிரச்சனையே வராமல் இருக்கிறத, ஃப்யூச்சரில் வராமல் இருக்க ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ். ஸோ ஒரு க்யூர், ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் என்ன அப்படிங்கிறது தான் இந்த கோர்ஸோடது.